தரைமேல் பிறக்க வைத்தார், எங்களை தண்ணீரில் பிறக்க வைத்தார். தரைமேல் இருக்க வைத்தான், பெண்களை கண்ணீரில் மிதக்க விட்டான். தரைமேல் பிறக்க வைத்தான். எப்படி இந்த பாட்டு? கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ? யாரும் தரமாட்டாங்க. தனியாய் வந்தோர் துணையை தவிர துணையாய் வருபவர் யாரோ? எப்படி நமக்கு வந்து துணை வந்து நம்முடைய புரட்சி தலைவர், நம்முடைய புரட்சி தலைவர் அம்மா, நம்முடைய கடல் அன்னை. ஓகேவா? மக்களின் மனதில் அன்றும் இன்றும் என்றென்றும் நிற்கின்ற மாபெரும் தலைவர், சட்டமன்றத்தில் மட்டுமல்ல நம்முடைய சகோதரர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய ஆசை பெற்றிருக்கின்ற வேட்பாளர் அருமை சகோதரர் அழகாபுரம் அவர்கள். எனவே இன்னைக்கு நம்ம ஊருக்கு யார் வந்திருக்கா? இன்னைக்கு யார் வந்திருக்கா? இன்னைக்கு நம்முடைய அருமை சகோதரர் அன்பிற்குரிய கேப்டன் அண்ணன் விஜயகாந்த் அவர்களுடைய அன்பு புதல்வன் விஜய பிரபாகர் அவர்கள் இங்கே வருகின்றிருக்கிறார்கள். அவருக்கு தொகுதி சார்பிலே நம்முடைய வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்து, வாழ்த்துக்களை தெரிவிப்பது மட்டுமல்ல, நம்முடைய கடமை வருகின்ற ஏப்ரல் 18ஆம் தேதி அன்று நடைபெற இருக்கின்ற தேர்தலில் நம்முடைய அழகாபுரம் மோகன்ராஜ் அவர்கள் நம்முடைய வடசென்னை நாடாளுமன்றத்திற்கு நிற்கின்றார்கள். அவருக்கு முரசு சின்னத்திலே வாக்களித்து அன்போல் என்றும் என்றென்றும் நம்முடைய ராயபுரம் தொகுதி நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளருக்கு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்து நாடாளுமன்றத்திற்கு அவரை அனுப்பி வைக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கின்றேன். இன்றைய தினம் நம்முடைய இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசை எப்படியாவது கவிழ்த்து விடலாம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படியாவது உடைத்து விடலாம் என்று கங்கணம் கட்டி கொண்டு திரிந்தார்கள். அதிலே குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களும் அவரோடு கூட்டு சேர்ந்து திரு தினகரன் அவர்களும் எப்படியாவது அம்மா அரசை கவிழ்த்து விட வேண்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உடை என்ற கங்கணம் கட்டி கொண்டு திரிந்தார்கள். எனவே இவர்கள் இரண்டு பேர் அல்ல, இன்னும் எத்தனை பேர் ஒன்று சேர்ந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உடைப்பதற்கு எந்த கோப்பாலும் நிச்சயமாக முடியாது. அதே போன்று அம்மாவுடைய அரசு 2021 வரை தொடரும். 2021க்கு பிறகு உங்களை சந்தித்து மீண்டும் கோட்டைக்கு நாங்கள் செல்வோம். மக்களுக்கு, குறிப்பாக மீனவ மக்களுக்கு தொடர்ந்து நல்லது செய்கின்ற ஒரு அரசு நம்முடைய புரட்சி தலைவருடைய அரசு. நம்முடைய புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் படகோட்டி பாடலிலே பாடுவார்கள். ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம், ஒரு ஜான் உயிரை வளர்ப்போர் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம். எனவே அந்த பாடல் வரிகளுக்கு அன்றைக்கு நம்முடைய சொந்தக்காராக இருந்து வாழ்நாள் முழுவதும் புரட்சி தலைவருடைய உள்ளங்களிலே இருக்கின்ற நம்முடைய மீனவ மக்களுக்கு அன்றும் இன்றும் என்றென்றும் செய்கின்ற ஒரே அரசு நம்முடைய புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு தான். எனவேதான் எந்த ஒரு ஆட்சியிலும் இல்லாத அளவிற்கு நம்முடைய மீனவ சமுதாய மக்களுக்கு 19,000 ரூபாய் எந்த ஆட்சியிலாவது வாங்குறோமா? 19,000 ரூபாய் தயவு செய்து யோசனை பண்ணி பாருங்க. திமுக ஆட்சி இருந்தது, 19,000 ரூபாய் கொடுத்தாங்களா தீபாவளிக்கு முன்னாடி? 4,500 ரூபாய் ஆண்களுக்கு, 4,500 ரூபாய் பெண்களுக்கு, தடை காலம் 5,000 ரூபாய், மீன்பிடி காலத்துக்கு குறைவு காலத்துக்கு ஒரு 5,000, 19,000 ரூபாய். இப்படி தீபாவளிக்கு முன்னாடி 19,000 ரூபாய் கொடுத்த ஒரே அரசு நம்முடைய புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசாங்கம் மட்டும்தான். இப்ப மாசம் 7,500 ரூபாய், கிட்டத்தட்ட வந்து 5,000 ரூபாய் இப்ப கொடுக்குறது இப்படி குறைவு காலத்துக்கு, தடை காலத்துக்கு. அந்த மாசம் 7,000 ரூபாய் கொடுக்க போற 2 மாசத்துக்கு உங்களுக்கு 7,000 ரூபாய், ஒரு 14,000 ரூபாய். அந்த மாதிரி வந்து திட்டங்கள் தீட்டு செயல்படுகிற அரசு. ஏற்பட்டு அதான் 2 கப்பல்கள் மோதுறோன்னு அந்த கப்பல்கள் மோதி அதனால விபத்துக்குள்ளாகி எண்ணெய் கசிஞ்சு நம்மளுடைய வியாபாரமே போச்சு. ஆனா மீன் சாப்பிடுறதுக்கு எல்லாம் அஞ்சுனாங்க. ஆனா கிட்டத்தட்ட நான் இந்த இடத்துல மீனவ சாப்பாடு சேர்ந்து அங்க எல்லாம் சேர்ந்து மீனை சாப்பிடுங்க, மீனை சாப்பிட்டாதான் எங்களை போல ஆரோக்கியமா இருக்க முடியும். டெய்லி விஜயராஜன் கூட மீன் சாப்பிடறாங்க, எப்படி இருக்காரு பாரு, என்ன மாதிரி இருக்காரு பாரு. அப்படி மீனை சாப்பிட்டா எல்லா வித நன்மைகளும் கிடைக்கும் சொல்லி ஊர் ஊரா போய் மீன் பத்தி நம்ம எடுத்து சொல்லி அன்னைக்கு மீனவர் பிரச்சனை நம்ம தீர்த்து வைத்தோம். சரி, தீர்த்து வைத்ததோடு மட்டும் இல்லாமல் உடனடியாக 5,000 ரூபாய் வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நம்ம இடைக்கால நிவாரணம் அரசாங்க பணத்திலிருந்து கொடுத்தோம். அரசாங்க மட்டும் கொடுத்தது இல்லாம கேஸ் போட்டு பாம்பேல இதே மாதிரி கப்பல் மோதினப்போ 30 வருஷம் ஆச்சு அந்த கேஸ் நடக்கிறதுக்கு. 30 வருஷத்துல எவன் இருப்பான் எவன் சாவான்னு தெரியாது. இருக்கும்போது நம்ம வந்து பணம் வாங்கி சாப்பிடணும். அதுதான் என்னது, அந்த கப்பல்காரன் இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் லண்டன்ல இருக்கிறவங்க எல்லாரையும் கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணி கோர்ட் மூலமா காம்ப்ரமைஸ் பண்ணி 1,12,000 பேருக்கு 1,12,000 பேருக்கு 112 கோடி ரூபாய் வாங்கி கொடுத்த அரசாங்கம் நம்முடைய புரட்சி தலைவருடைய அம்மாவோட அரசாங்கம். ஒவ்வொரு வீட்டுக்கு பார்த்தா 5,000 10,000 20,000 சொல்லிட்டு எந்த அரசாங்கத்திலையும் இந்த மாதிரி செஞ்சிருக்கு. இங்க இருக்கிற வீடுகள் எல்லாம் யோசனை பண்ணி பாருங்க. ஒரு காலத்துல எல்லாம் குடிசை. 91ல நான் வந்து எம்எல்ஏ ஆகி மந்திரி ஆகும்போது உங்களால அப்ப வரும்போது பார்த்தா ஒரு குடிசை இருந்துச்சுன்னா 10,000 குடிசை இருந்துடும். அந்த மாதிரி இந்த இடத்த இன்னைக்கு கட்டடங்கள்லாம் மாத்தி கொடுத்த ஒரு அரசாங்கம் நம்முடைய புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசாங்கம். இன்னைக்கு இல்லைன்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி தெரியும், சின்ன குழந்தை இருந்திருப்பீங்க, தீ பிடிச்சா அவ்வளவு கஷ்டம். ஆனா வக்ஃப் போர்டு லேண்டு, ரெவன்யூ லேண்டு வாங்கி இன்னைக்கு அடுக்குமாடி வீடுகள் இன்னைக்கு கட்டி கொடுத்துருக்கோம் இன்னைக்கு. அதே போல சிந்தனை சிகாராவில் இருக்க மணிமண்டபம், தூய்மை மரியாதை சுடர் ஜீவரத்துக்கு மணிமண்டபம், யூனிவர்சிட்டி பிசினஸ் யூனிவர்சிட்டியில 5% சீட்டு கிட்டத்தட்ட பிஎம்எஸ்சி படிக்கிற நம்ம மீனவ குழந்தைகளுக்கு இலவசம். 40,000 50,000 ஃபீஸ் கட்ட தேவையில்ல. கிட்டத்தட்ட 7 பேர் ஒரு வருஷத்துக்கு அந்த ஸ்கூல்ல காலேஜ்ல சீட்டு ஃப்ரீயா இன்னைக்கு கொடுக்குறோம். இன்னைக்கு மீனவ நல வாரியத்துல திருவொற்றியூர்ல 200 கோடி ரூபாய் இன்னைக்கு வந்து ஒரு பிஷிங் ஹார்பர் வருது. இந்த மாதிரி வந்து எந்த ஒரு அரசாங்கமும் செய்யாத அளவுக்கு நம்முடைய அம்மாவுடைய அரசாங்கம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. அதை தயவு செய்து நினைத்து பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் கருணாநிதி சரி, அன்னைக்கு திமுக தலைவர் கருணாநிதி அன்னைக்கு சட்டமன்றத்தில் 2006 நீங்க தேர்ந்தெடுத்து அனுப்புவீங்க. அன்னைக்கு மீனவர் பிரச்சனை, எல்லை தாண்டுற மீனவர். நம்ம மீனவனுக்கு என்ன கடல்ல மவுண்ட் ரோடு இது, அதே போன்று இன்னைக்கு வந்து இது நம்முடைய இது தண்டையார்பேட்டை, இது ஆர்கே நகர், ராயபுரம் தெரியுமா மீனுக்கு? மீன் வந்து கடல்ல எல்லையே தெரியாது, அது பாட்டு போயிட போக்குல. நம்ம மீன் மாபெருக்கத்தை தான் வலை வீசி பிடிக்க முடியும். அது கூட இந்த திமுகவுக்கு தெரியல. சட்டமன்றத்திலிருந்து அன்னைக்கு முதலமைச்சர் கருணாநிதி. நான் சொல்றேன், அவங்க வேணும்னா எல்லை தாண்டது இல்ல, அவங்க காற்றின் வேகம் காரணமா எல்லை தெரியாம தாண்டு அந்த அரசாங்கம் பிடிச்சி அடிக்குது, அதை நீங்க தடுத்து நிறுத்துங்கன்னா அப்போ என்ன சொன்னார் தெரியுமா அன்றைக்கு திமுக தலைவர் கருணாநிதி? மீனவர்கள் பேராசைக்காரர்கள் சொன்னாங்க. மீனவர்கள் பேராசைக்காரர் சொன்னாங்க. அப்ப எழுந்து நான் திட்டம், உங்க குடும்பம் வேணா பேராசைக்காரர் குடும்பமா இருக்கலாம், நீங்க வந்து இன்னைக்கு 10,000 கோடி ரூபாய்க்கு 20,000 கோடி ரூபாய்க்கு சொந்தக்காரா இருக்கீங்கன்னா அன்னைக்கு பெரிய பிரச்சனை ஆச்சு. இப்படி மீனவர்கள் வந்து பேராசைக்கார குடும்பம் என்று சொல்லி மீனவர் சமுதாயத்தை இழிவுபடுத்துவதற்கு நாம் ஓட்டு போடலாமா? தயவு செய்து போடுங்க. ஆனால் நம்முடைய உள்ளங்கையிலே காவல் தெய்வமாக இருந்து அன்றும் இன்றும் நம்முடைய வாழ்க்கைக்காக போராடுகின்ற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய புரட்சி தலைவர் அம்மாவுடைய அரசு. அப்படிப்பட்ட அம்மாவுடைய ஆதரவு பெற்று, புரட்சி தலைவருடைய ஆதரவு பெற்று, நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் ஆதரவு பெற்று நிற்கின்ற நம்முடைய அருமை சகோதரர் அழகாபுரம் மோகன்ராஜ் அவர்களுக்கு முரசு சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் வேண்டும் என்று சொல்லி இன்னைக்கு பார்த்திருப்பீங்க நீங்க துரைமுருகன் வீட்டுல கிட்டத்தட்ட 20,000 கோடி ரூபாய் இன்னைக்கு, சாரி சொல்லக்கூடிய 20 கோடி ரூபாய், 20 கோடி ரூபாய் இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து அவர் வீட்டுல மட்டும் ரைடு. இன்னைக்கு ஒவ்வொரு திமுக வீட்லயும் ஆட்சியிலேயே இல்லை, ஆட்சியிலே இல்லாம கிட்டத்தட்ட ஒவ்வொரு முன்னாள் அமைச்சர் வீட்லையும் 25 கோடி 30 கோடி ரூபாய் வச்சிருக்காங்கன்னா இவங்க எந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து கம்ப்ளீட்டா வந்து கொள்ளையடிச்சு வச்சிருப்பாங்க, தயவு செஞ்சு பாருங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு நேர்மையான நியாயமான சுதந்திரமான தேர்தல் நடைபெற வேண்டும். குறுக்கு வழியிலே வாழ்க்கை தேடிடும் இந்த மாதிரி நம்முடைய இவர் துரைமுருகன் போன்றவர்கள் நிச்சயமாக வந்து சட்டத்திற்கு பதில் சொல்லியாக வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். விஜய் பிரபாகர் பேசுறேன். இதான் முதல் வாட்டி இங்க வந்திருக்கேன். எப்படி நம்ம தமிழ்நாட்டில் விவசாயம் முக்கியன்றாங்களோ, நான் சின்ன வயசுல ரொம்ப கருத்து மீனவங்களும் ரொம்ப முக்கியம் நம்ம நாட்டுக்கு. நான் அப்பாவும் நானும் என்னைக்குமே மீனவர்களுக்கு சப்போர்ட்டா இருப்போம். ஆனா அண்ணன் இவ்வளோ பண்ணியிருக்காங்க மீனவர்களுக்கு. ஸோ இதுக்கு மேலே யாரும் பண்ணுவாங்கன்னு தெரியாது. இருந்தாலும் என்னோட ஐடியாஸ் எல்லாமே அண்ணனோட ஷேர் பண்ணி மேலும் மேலும் உங்க தொகுதிக்கு என்னென்ன மீனவர்களுக்கு என்னென்ன உதவி செய்ய முடியுமோ எல்லாமே ஒரு இளைஞர்களாக இருந்து நாங்கள் சேர்ந்து அவருக்கு சொல்லி உங்களுக்கு கொண்டு வரோம். நாங்கள் ரொம்ப பாடுபடுவோம். அது மட்டும் இல்லாம அழகாபுரம் மோகன்ராஜ் அண்ணன் எங்க வேட்பாளராக இருக்காரு. அவருக்கு கொட்டும் முரசு சொன்னதுல வாக்களித்து அவரை டெல்லிக்கு அனுப்பி நம்ம மீனவர்களுக்கு என்னென்ன சலுகைகள் வேணுமோ எல்லாமே நம்ம பெறப்பட முடியும். நம்ம டெல்லியிலையும் நம்மளுக்கு ஆதரவு வேணும், தமிழ்நாட்டிலையும் ஆதரவு இருந்தாதான் நம்மளால செயல்பட முடியும். அதனால எல்லாரும் சிந்திச்சு வாக்களிங்க. கூட்டணி கட்சியான பாமக, தமாக, பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ், அஇஅதிமுக, அப்புறம் நம்ம தேமுதிக எல்லாரும் ஒன்றுபட்டு செயல்படும். ஈகோ போறாம எல்லாம் தூக்கி எறிஞ்சு ஒரு தேர்தல் ஒன்றுபட்டு செயல்பட்டு திமுக டெபாசிட் இழந்து நம்ம யார் என்ற கெத்தா நம்ம காமிப்போம் அவங்களுக்கு. 4ம் நமதே, 40ம் நமதே, நாளை நமதே. ஆக்சுவலி ரொம்ப டைம் ஆயிடுச்சு, அடுத்த பாயிண்ட் போனோம். அதனால நான் சீக்கிரம் முடிச்சுக்கிறேன். மீண்டும் வரேன், உங்களை சந்திக்கிறேன். உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். கேப்டன் சூப்பரா இருக்காரு. உங்களை சந்திக்கிற நேரடியாக மிக விரைவில் வருவாரு. தைரியமா இருங்க. இன்னொரு வாட்டி சொல்றேன், கொட்டு முரசுக்கு வாக்களிங்க. அழகாபுரம் மோகன்ராஜ் டெல்லிக்கு அனுப்புறது நம்ம கடமை. Thank you. வருவார் வருவார், எங்க போவார்? இவ்வளவு நாள் வந்தார், ஓட் போடல, வா வானா வருவார், கண்டிப்பா வருவார் கேப்டன். Thank you.